அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நபிமொழி. இன்றைய நபிமொழியில் அல்லாஹ் அறிஞர்களை கைப்பற்றுவதன் மூலம் மக்கள் அறிவினர்களை தம் தலைவர்களாக்கிக் கொள்வார்கள் என்பது பற்றிய நபிமொழியை பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் கல்வியை தன்னுடைய அடியார்களிடமிருந்து ஒரே அடியாக பறித்துவிட மாட்டான். ஆயினும் அறிஞர்களை கைப்பற்றுவதன் மூலமே அவன் கல்வியை கைப்பற்றுவான். கடைசியாக ஒரு அறிஞர் கூட மீதமில்லாமல் ஆக்கிவிட்டதும் மக்கள் அறிவினர்களை தம் தலைவர்களாக்கிக் கொள்வார்கள். அவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு அறிவின்றியே மார்க்க தீர்ப்பும் வழங்குவார்கள். இதன் மூலம் தாமும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் கல்வியை தன்னுடைய அடியார்களிடமிருந்து ஒரே அடியாக பறித்துவிட மாட்டான். ஆயினும் அறிஞர்களை கைப்பற்றுவதன் மூலமே அவன் கல்வியை கைப்பற்றுவான். கடைசியாக ஓர் அறிஞர் கூட மீதமில்லாமல் ஆக்கிவிட்டதும் மக்கள் அறிவினர்களை தம் தலைவர்களாக்கிக் கொள்வார்கள். அவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு அறிவின்றியே மார்க்க தீர்ப்பும் வழங்குவார்கள். இதன் மூலம் தாமும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த நபிமொழியானது சஹீஹ் புகாரியில் நூறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் தொடரும்.